ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் வழங்க வலியுறுத்தி திருச்சியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காவிரி ஆட்சியில் குதிக்கும் போராட்டம் குவிப்பு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மத்திய மாநில அரசுகள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி காவிரி ஆட்சிக்குள் குதிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு கண்ணு அளித்த பேட்டியில் ஆயிரக்கணக்கான வெள்ளநீர் நீர் வீணாக கடலில் சென்று கலைக்கிறது அதில் இரண்டாயிரம் கன நீரை மேட்டூரில் காவிரியிலிருந்து பிரித்து ஐயாற்றில் இணைத்தால் சேலம் நாமக்கல் திருச்சி பெரம்பலூர் அரியலூர் மாவட்டங்களில் உள்ள புஞ்சை நிலங்கள் நஞ்சை நிலங்களாகும் அவ்வாறு செய்தால் ஆயிரக்கணக்கான ஏரி குளங்கள் நிரம்பி ஆயிரம் அடிக்கு கீழ் உள்ள நிலத்தடி நீர்மட்டம் இருபது அடியாக உயர வாய்ப்புள்ளது இதனை பலமுறை தமிழக அரசிடம் கேட்டும் நிறைவேற்றவில்லை காவிரி கொள்ளிடம் ஆற்றில் பத்தடி தூரத்திற்கு ஒரு தடுப்பணை கட்டி நிலத்தடி நீர்மட்டம் குறையாமலும் கோடிக்கணக்கான மரங்கள் அழியாமலும் காப்பாற்ற வேண்டும் டிபிசி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நாற்பது கிலோ நெல் மூட்டைக்கு கூலியாக ரூபாய் பத்துக்கு பதிலாக ரூபாய் இருபது தருவதுடன் விவசாயிகளிடம் நாற்பது கிலோ நெல் மூட்டைக்கு லஞ்சமாக ரூபாய் எண்பது கேட்காமல் தடுக்க நடவடிக்கை எடுக்க தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம் மழைக்காலங்களில் ஈரமாக உள்ள இருபத்தி ஐந்து சதவீத நெல்லினை மத்திய அரசு டிபிசி மூலம் கொள்முதல் செய்வதுடன் பிரதமர் மோடி தேர்தலில் கூறியபடி இரண்டு மடங்கு விலையான ரூபாய் பதினெட்டு விற்றதை ரூபாய் தர வேண்டியதை ரூபாய் இருபத்தி நான்கு கொடுப்பது நியாயமா என மத்திய அரசை கேட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம் மேலும் ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும் விவசாயிகளின் இந்த திடீர் போராட்டத்தால் காவிரி பாலம் பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர் பின்னர் காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து கலைந்து சென்றனர் காவிரி ஆற்றில் லட்சக்கணக்கான கனடி தண்ணீர் கடல்ல உழுவுது கொல்லிமலைக்கு தெக்கையும் காவிரிக்கு வடக்கவும் உள்ள அஞ்சு லட்சம் ஏக்கர் தரிசா கிடக்கு இந்த காவிரி தண்ணியை வந்து மேட்டூர்ல இருந்து ஐயாத்துல ஒரு ஆயிரம் கனடி ஒரு லட்சம் கண்ணீர்ல ஒரு நூற்றுக்குள்ளே ஒரு ஒரு பங்கு திருப்பி விட்டால் அஞ்சு லட்சம் ஏக்கர் சாடியாகும் சேலம் மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்சி மாவட்டம் பெரம்பலூர் அரியலூர் மாவட்டத்தில் வறண்ட பகுதியெல்லாம் பழங்கொழிக்கும் பகுதியாக மாறும் நிலத்தடி நீர்ப்பட்ட ஆயிரம் அடிக்கு போயிச்சாங்கெல்லாம் அதெல்லாம் இருபது அடிக்கு வந்துடும் அதை செய்கிறேன்னு செய்கிறேன் தமிழக அரசு செய்ய மாட்டேங்குது அதே போல் விவசாயிகளுக்கு இருபது ச இருபத்தஞ்சி சதவீதம் ஈரம் இருந்தாலும் அதை வாங்கி அது சரிப்படுத்தி நெல்லை அரைக்க வேண்டிய கடமை மத்திய சர்க்காருக்கும் இருக்கிறது மாநில சர்க்காரும் இருக்கிறது மத்திய சர்க்கார் இருபத்தஞ்சி சதவீத ஈரப்பதமில் கூட எடுத்துக்கணும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க அதே போல் மோடி ஐயா என்னன்னு சொன்னார் நான் பிரதம மந்திரி ஆனால் இரண்டு மடங்கு லாபம் விலையை விவசாய விளைபொருளுக்கு தரேன்னு சொன்னார் பதினெட்டு ரூபா ஒரு கிலோ வித்த நெல்லுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேனாரு கொடுக்கறது இருபத்தி நாலு ரூபா ஐம்பத்தி நாலு ரூபா இருபத்தி நாலு ரூபா தராரு அதே போல் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா டன் வித்த கரும்புக்கு எட்டாயிரத்தி நூறு தரின்னு சொல்லிட்டு கொடுக்கறது மூவாயிரத்தி நூற்றம்பது இது நியாயமா இதற்காக நாங்கள்லாம் இப்போ இந்த டெல்லியில் சென்று அடுத்த மாதம் போராட இருக்கோம் சாகு வரை போராடவும் இருக்கோம் இப்போ எங்களுக்கு தமிழக அரசு டிபிசி நெல் கொண்டு போட்டால் எண்பது ரூபா லஞ்சம் கேட்குறான் ஒரு நாற்பது கிலோ மூட்டை பிடிக்கிறதுக்கு பத்து ரூபா கொடுக்குறா அது இருபது ரூபா உங்களுக்கு எங்களுக்கு இல்லை எங்ககிட்ட லஞ்சம் வாங்காமல் காப்பாற்றி என்பது தான் எங்களுடைய கோரிக்கை இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றலாம் பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டினா காவிரியில் நெட்டுக்குமே குடிநீர் போ ஆழமாக போட்டு ஆயிரம் அடி ஆழம் போட்டு தண்ணி எல்லாம் குடிநீருக்கு போய் மரங்கள்லாம் அழிஞ்சு போகுது குடிநீரை தடுப்பிங்கிற நோக்கம் அல்ல ஆனால் குடிநீருக்கு எவ்வளோனா எடுத்துக்கணும் தடுப்பணை பத்து கிலோமீட்டருக்கு கட்டினா தண்ணி நீர் மட்டும் கீழே போவாது என்பது தான் இந்த போராட்டம் இப்போ அதுக்காக ஆற்றுல குதிக்கிறதா இருந்தோம்ப்பா குதிச்சு இங்கேருந்து குதிச்சு நாங்கள் செத்து போனாலும் சரி குதிக்கலாம் இருந்தோம் காவல்துறை எங்களுக்கு முன்னே வந்து தடுப்பணை போட்டு விட்டார்கள் இருந்தாலும் இப்போ எங்களுக்கு இந்த கோரிக்கை வந்து நாங்கள் பிரதம மந்திரிக்கு முதலமைச்சர் போறோம் கலெக்டர் மூலமாக இந்த கோரிக்கை எங்களுக்கு போய் செய்யலைன்னா கண்டிப்பாக அடுத்த போராட்டம் ஆத்துக்குள்ளேயே பண்ணுவோம் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த நேரடி கொள்முதல் முறையாக செயல்படலை இடவசதி இல்லை விவசாயிகள்லாம் வீணாக போகணும் அதிகாரிகள் கண்டுகொள்ள லஞ்சம் வாங்க இடத்துல அதிகாரி துணை போகிறாங்கன்னு விவசாயம் கொடுக்கணும் உண்மைதான் அதிகாரிகள் வந்து துணை போகிறதுனால தான் ஒரு லஞ்சம் வாங்குறாங்க விவசாயிக்கு லாபகரமான விலை தரல ஐம்பத்தி நாலு ரூபா தரேன்ட்டு இருபத்தி நாலு ரூபா தர்றாங்க ஆனால் நான் கொண்டு போய் நெல்லை கொட்டினா ஒரு பதினஞ்சு நாள் இருபது ரூபா வச்சுக்கிறாங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க உடனே மாநில சர்க்கார் வந்து உடனே எடுக்கணுமா இல்லையா இருபது நாள் நெல்லை கிடந்தா எலி திங்குது நான் வந்து ராத்திரில் வந்து எல்லா மிருகங்களும் வந்து சாப்பிடுறத தொழிற்சாலி எல்லாம் தின்னுட்டு போகுது நாங்கள் என்ன பண்ணுறது ஒரு பதினஞ்சு நாள் எங்களை எடுக்க மாட்டேங்கிறாங்க பதினஞ்சு நாளைக்கு காசு கொடுத்தா எடுக்கிறாங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்களுக்கு கோரிக்கை ஸ்டாலின் சொன்னார் இருபத்தஞ்சு ரூபா தரையினார் கிலோவுக்கு நெல்லுக்கு வந்து நாலாயிரம் கரும்புக்கு நாலாயிரம் தரையினார் விவசாயி வாக்குறுதியை மட்டும் நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்களே நெல் பாருங்கள் மூட்டை மூட்டையாக அப்படியே முளைச்சி கிடைக்கும் எல்லா பக்கமும் இது முளைக்காமல் இருக்க டாப்பா செட்டு போடணுமா இல்லையா எல்லா டிபிசிக்கும் நிரந்தர ஷெட்டு போடணுமா இல்லையா போட மாட்டேங்கிறாங்க அதனால் விவசாயி இந்த நாட்டுடைய அடிமை மாதிரி தான் பார்க்குறாங்க வச்சு வேறு ஒன்று விவசாயிகளுக்கு என்ன என்ன நிவாரணம் எலப்படி ஏக்கருக்கு நாற்பது நேரம் இழப்பீடு கொடுக்கணும் இல்லாட்டி நான் வாங்கின கடனை எப்படி அடைப்பேன் கடன் வாங்கியாச்சு பாருங்கள் நனைஞ்சு போச்சுன்னு ஒரு அம்மா டிராக்டரை விட்டு வயலெல்லாம் உழுதுருச்சு அந்த அம்மா எப்படி வாங்கின கடனை அடைக்கும் அது நல்லா வாங்க மாட்டாங்க அது ஒரு முளைச்சி போச்சு அதனால ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தமிழக அரசு நஷ்டம் எடுத்தாங்க எங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு அவங்களே கேளுங்க லாபகரமான விலை கொடுக்கல இல்லை மத்திய சர்க்கார் நாற்பது எம்பி வச்சிருக்காங்க இந்த நாற்பது எம்பி போய் டெல்லியில படைச்சிருக்கான் பார்லிமெண்ட்லயே விவசாயிக்கு லாபகரமான விலை கொடுங்க இப்போ இந்த அழிஞ்சு போன பயிலுக்குலாம் நஷ்டம் எடுக்கணும்னு கேட்கலாமா கேட்கக்கூடாது நாற்பது எம்பி இருக்காங்க கேட்க மாட்டேங்கிறாங்க விவசாயம் பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க அதனால எங்களுக்கு முதல்ல இந்த நெல்லுக்கு லாபகரமான விளைவா எங்கள் தரணும் இந்த எங்களுக்கு வந்து இந்த காவிரி நதி மேட்டூர்லேருந்து இது கரூருக்கெல்லாம் தண்ணி கூப்பிட்டுலாம் மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் இப்போ இப்போ நம்ம தமிழ்நாட்டை மழை பெஞ்சு வேஸ்ட்டாக கடல் பிடிக்க விடுது கேரளாவில் அதை திருப்பி விட்டால் பொன்னனியார் டேமுக்கும் கனிமலாம் அதை வந்தால் அங்கிட்டு தோரங்குறிச்சி பருஞ்சாபுரி மணப்பாறை அந்த பகுதியெல்லாம் வளங்கிடும்